ஸோ பாரதியார் அவர்கள் நீங்க இன்னைக்கு இருக்கிற மாதிரியான ஒரு புரட்சியாளராக அன்னைக்கு இருக்க முடியாது, அது வேற ஒரு காலகட்டம். ஆனா அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு அவர் அந்த ஒரு விமர்சன பார்வையோட பாக்குறாங்க. பாக்குறது மட்டும் இல்லாம அவரோட எல்லாத்துக்கும் மோதிக்கிட்டு இருக்காங்க. இது தேவையில்லை. இது பண்றதால பொலிட்டிக்கலா திராவிட கட்சிகளுக்கு தான் சிக்கல் வரும். தனியா செயல்படக்கூடிய நபர்கள் இருப்பாங்க, திராவிட ஆதரவாளர்கள் இருப்பாங்க, எக்ஸ்ட்ரீம் எலிமெண்ட்ஸ். இவங்க பார்த்தோம்னா பாரதியாரை கடுமையா விமர்சிக்கிறாங்க. நான் ஒன்று சொல்றேன், இதெல்லாம் திமுகவுக்கு எதிராக தான் போகும். ஒருத்தர் பிராமணரா இருக்கார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவர் அட்டாக் பண்ணக்கூடாது. இன்ஃபேக்ட் பிராமணர் இல்லை, யாரா இருந்தாலும் சரி, அவரோட அடையாளத்தை மட்டுமே அடிப்படையா வச்சு அட்டாக் பண்றதுன்றது ரொம்ப தவறான ஒரு விஷயம் தான். அன்பார்ச்சுனேட்லி நம்ம சொசைட்டில அந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் இருக்கு. அதுவும் ட்ரெடிஷ்னலா திராவிடியன் பொலிட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா பிராமண எதிர்ப்பை மையமா வச்சு அவங்களோட அரசியலை கட்டியிருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் பிராமணர்கள் கையில் அதிகமான அரசியல் அதிகாரம் இருந்தது. அவங்க சக்திக்கு மீறின அரசியல் அதிகாரம் இருந்தது, எண்ணிக்கையை தாண்டின அரசியல் அதிகாரம் இருந்தது. ஸோ அப்ப ரைட், அந்த டைம்ல நீங்க அவங்களுக்கு எதிராக அரசியல் பண்றீங்கன்னா புரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு கம்ப்ளீட்டா உங்க கையில தான் பவரே இருக்கு, நீங்க தான் அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கீங்க. இன்னைக்கு அதிகாரம் வந்ததுக்கு அப்புறமும் பிராமணர்களை டார்கெட் பண்றீங்கன்னா அது என்ன? இரு கட்சிகள்லேயே தமிழ் இல்லையே, எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்த மாதிரி தானே பெயர்கள்லாம் இருக்கு. ஸோ எல்லா கட்சிகளோட பெயர்கள்லையும் பார்த்தீங்கன்னா திராவிடம் இருக்கு, கம்யூனிசம் இருக்கு, எல்லாமே இருக்கு, இந்தியான்ற நேம் இருக்கு. ஆனா தமிழ்ன்ற வார்த்தை எந்த கட்சி பேர்லயுமே இல்லையே. திமுக ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க, திகால இருக்கவங்க அப்புறம் மற்ற பெரியாரி அமைப்புல இருக்கவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போவாங்க. இது எப்பவுமே நடந்துகிட்டே தான் இருக்கும். திமுக போறதை விட இவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா இன்னும் ரெண்டு ஸ்டெப் போவாங்க.
F T Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட journalist gabriel sir இருக்காரு, அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம் sir. Sir, Bharathiyar versus Periyar, Seeman அவர்கள் செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு மேடை பேச்சு ஒரு வாரத்துக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஏன் சார் இந்த அளவுக்கு பாரதியாரை வந்துட்டு திராவிடர்கள் எதிர்க்கிறாங்க?
நான் பார்த்த அளவில் திமுக பெருசா பாரதியாரை எதிர்த்த மாதிரி தெரில.
தெரியல.
இன்ஃபேக்ட் டிஎம்கேவோட லீடர்ஸ்லாம் பேசும்போது அவங்க பாரதியார் அவர்களை ஏற்றுப்பாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை தான் பாரதியார் அவர்கள்.
ம் ம் இருக்கு.
அவருக்கு பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்கல் பார்ட்டியால் பாரதியார் எதிர்த்தெல்லாம் பேச முடியாது, எதிர்த்து செயல்படவும் முடியாது.
ம்
ஸோ மோஸ்ட்லி நாம் பார்த்த அளவுக்கு திமுகவும் சரி, திமுகவோட தலைமையும் சரி, திமுகவோட முக்கியமான பேச்சாளர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பாரதியாரை பாசிட்டிவாக தான் பார்க்குறாங்க.
ம்
எங்கே பிரச்சனை வருதுன்னு பார்த்தோம்னா திராவிட ஆதரவாளர்கள் இருப்பாங்க பாருங்க.
எக்ஸ்ட்ரீம் எலிமெண்ட்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மோஸ்ட்லி பேசும்போது பாரதியார் அவர்களை தரக்குறைவாக பேசுறது, திமுக ஆதரவாளர்கள் இருப்பாங்க சில பேர், பயங்கரமாக விமர்சிச்சு பேசுறது, இந்த விஷயங்களை அவங்க பண்றாங்க.
ம். ம்.
அதுவும் ரொம்ப தரக்குறைவாக பண்றாங்க.
ம்.
இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் ஒன்றும் அவர் வேற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்தவர்.
ம்.
அவர்கிட்ட சில குறைகள் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கலாம், நிறைய குறைகள் இருக்கலாம். அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவரை நீங்கள் அப்படியே இன்னைக்கு உங்களோட அந்த முற்போக்கு சிந்தனைக்கு உட்பட்டு செயல்படணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரிலாம் அவர் அந்த காலத்தில் செயல்பட்டிருக்க மாட்டார். இதை பேஸ் பண்ணி பாரதியார் அவர்கள் மேல இவ்வளவு விமர்சனங்கள் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் என்னன்னா திமுக தெரியும், பாரதியாரை நம்ம போய் விமர்சிக்கிறதால ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ம்.
ஆனால் நீங்கள் விமர்சிச்சிங்கன்னா நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இருக்கு.
ஏன்னா மக்கள் மத்தியில் ஒரு பாசிட்டிவான பேர் தான் பாரதியார் அவர்களுக்கு இருக்கு.
நல்ல இது இருக்கு. இருக்கு.
பட் இருந்தாலும் இந்த சின்ன சின்ன குழுக்களாக இருக்கலாம், சின்ன சின்ன சில தனியாக செயல்படக்கூடிய நபர்கள் இருப்பாங்க, திராவிட ஆதரவாளர்கள் இருப்பாங்க. இவங்க பார்த்தோன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமான கேரக்டர்ஸ் இவங்கெல்லாம், எக்ஸ்ட்ரீம் எலிமெண்ட்ஸ் இவங்க.
ம்.
இவங்க பார்த்தோம்னா பாரதியாரை கடுமையாக விமர்சிக்கிறாங்க. நான் ஒன்று சொல்கிறேன், இதெல்லாம் திமுகவுக்கு எதிராக தான் போகும்.
ம்.
இந்த மாதிரி இவங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே திமுகவுக்கு எதிராக தான் போகும். நீங்க பாரதியாரை தப்பா பேசுறதால மக்களோட மனநிலையெல்லாம் மாறிட போறது கிடையாது.
மாறாது. ம்.
மக்களுக்கு நல்ல பார்வை உண்டு.
ம்.
ஆனா நீங்க இப்படிலாம் பேசுறதால திமுகவுக்கு தான் கெட்ட பேர் ஏற்படும். அந்த விஷயத்தை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
சார், பிறப்பால் பார்ப்பனார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவர் சங்கி அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை குத்துறதை எப்படி சார் பார்க்கறது? ஏன்னா நிறைய விமர்சனங்கள் இருக்கு. பெரியாரோட ஒப்பிடும்போது பாரதியார் வந்துட்டு நிறைய தமிழுக்காக போராடி இருக்காரு, நிறைய பாடல்கள் இயற்றிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம். அப்படி இருக்கப்போ அவர் வந்துட்டு சங்கி அப்படின்ட்டு முத்திரை குத்துறதை எப்படி பார்க்கறது சார்?
இப்ப பாரதியார் அவர்கள் தமிழர்களுக்கான அரசியல்னு அவர் கையில் எடுக்கல.
ம்.
ஆனா அவர் வாழ்ந்த காலகட்டமும் அப்பதான் அப்படிதான். இன்னைக்கு தான் தமிழ் தேசியம்லாம் வந்திருக்கு. அப்புறம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் திராவிடம் வந்து ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்குது.
ம்.
பாரதியார் வாழ்ந்த காலகட்டம் வேற. ஸோ இன்னைக்கு நம்ம தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க அன்னைக்கு ஏன் பாரதியார் தமிழ் தேசியம் பேசல, ஏன் அவர் இந்திய தேசியம் பேசினார் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது.
முடியாது.
ஸோ அது வேற ஒரு காலகட்டம். ரெண்டாவது, நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தர் பிராமணரா இருக்கார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவர் அட்டாக் பண்ணக்கூடாது. இன்ஃபேக்ட் பிராமணர்னு இல்லை, யாரா இருந்தாலும் சரி, அவரோட அடையாளத்தை மட்டுமே அடிப்படையா வச்சு அவரோட இன அடையாளமா இருக்கலாம், மத அடையாளமா இருக்கலாம், சாதிய அடையாளமா இருக்கலாம், இந்த விஷயங்களை மையமா வச்சு அவரை அட்டாக் பண்றதுன்றது ரொம்ப தவறான ஒரு விஷயம் தான்.
ம்.
அன்பார்ச்சுனேட்லி நம்ம சொசைட்டில அந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் இருக்கு.
ம்.
அதுவும் ட்ரெடிஷ்னலா திராவிடியன் பொலிட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா பிராமண எதிர்ப்பை மையமா வச்சு அவங்களோட அரசியலை கட்டியிருக்காங்க. அந்த கல்ச்சர் பார்த்தோம்னா இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பிராமணர்களை பின் பாயிண்ட் பண்ணி அட்டாக் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. எனக்கு தெரிஞ்சு என்னைக்குமே இல்லை, இருந்தது கிடையாது. பட் ஓகே, ஒரு காலகட்டத்தில் பிராமணர்கள் கையில் அதிகமான அரசியல் அதிகாரம் இருந்தது, அவங்க சக்திக்கு மீறின அரசியல் அதிகாரம் இருந்தது, எண்ணிக்கையை தாண்டின அரசியல் அதிகாரம் இருந்தது. ஸோ அப்போ ரைட், அந்த டைம்ல நீங்க அவங்களுக்கு எதிராக அரசியல் பண்றீங்கன்னா புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
இன்னைக்கு கம்ப்ளீட்டா உங்க கையில தான் பவரே இருக்கு, நீங்க தான் அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கீங்க. இன்னைக்கு அதிகாரம் வந்ததுக்கு அப்புறமும் பிராமணர்களை டார்கெட் பண்றீங்கன்னா அது என்ன?
ம்.
ஸோ அப்போ அது காரணம் என்னன்னா, உங்களோட இயலாமையை மறைக்கிறதுக்கு நீங்க பிராமணர்களை விமர்சிக்கிறீங்க. உங்ககிட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதை மக்கள் பேசாம இருக்கிறதுக்கு, அது அம்பலப்படாம இருக்கிறதுக்கு பிராமணர்களை ஒரு பகடைக்காயா யூஸ் பண்றீங்க, அவங்கள அட்டாக் பண்ணிட்டு இருக்கீங்க.
யூஸ் பண்றேன்.
ஒரு காரணம் இருக்கு, ஒரு தேவை இருக்குன்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
ஆனா எதுவும் இல்லாம நீங்க பாட்டுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண வேண்டாம். ரெண்டாவது, இந்த மாதிரியான அடையாளம் சார்ந்து அட்டாக் பண்றது ரொம்ப சீப்பான விஷயம், அது நாகரிகமான ஒரு விஷயமும் கிடையாது.
கண்டிப்பா சார். சார், தமிழ்நாடு அரசு அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு தானே சார். அப்படி இருக்கப்போ ரீசெண்டாக வந்துட்டு கர்நாடகா பேருந்துல வந்துட்டு தமிழ்நாடு அப்படின்ற ஒரு வார்த்தையை நீக்கியிருந்தாங்க. இப்போ என்னன்னா தமிழ்நாடு மேலே இவங்களுக்கு என்ன அப்படி ஒரு ஒரு வெறுப்பு அப்படின்ற மாதிரியான கொஸ்டின் வருது சார். ஏன் இந்த மாதிரியான செயல்கள்லாம் பண்றாங்க?
திராவிட கட்சிகளுக்கு தமிழ் மேல ஒரு சின்ன Aversion இருக்கு அப்படின்றதான் என்னோட பார்வை. பேருந்துல பேர் இல்லைன்றதை விடுங்க, இங்க இருக்க கட்சிகள்லேயே தமிழ் இல்லையே, எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்த மாதிரி தானே பெயர்கள்லாம் இருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகம். ம். இருக்கு.
ஸோ எல்லா கட்சிகளோட பெயர்கள்லையும் பார்த்தீங்கன்னா திராவிடம் இருக்கு, கம்யூனிசம் இருக்கு, எல்லாமே இருக்கு, இந்தியான்ற நேம் இருக்கு.
திராவிடம். ம்.
ஆனால் தமிழ்ன்ற வார்த்தை எந்த கட்சி பேர்லையுமே இல்லையே.
ம்.
இந்த கட்சிகள்லாம் எங்க இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு.
இன்னைக்கு தவெக மாதிரியான கட்சிகள் வேற வழி இல்லாம தமிழக வெற்றி கழகம்லாம் பேர் வைக்கிறாங்க. ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா திராவிடம்னு அதுல இருக்கும், தமிழ் இருக்காது.
ம்.
வரக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் இப்படிதான் இருக்கும்.
ம்.
இந்த கல்ச்சர் இன்னைக்கு தான் மாறுது. ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆயிருக்கு, தமிழ் அடையாளம் முக்கியம் அப்படின்றது அவேர்னஸ் கிரியேட் ஆகுது.
கிடைச்சிருக்கு.
ஸோ அதனால அது நடக்குது. ஆனால் நம்ம யாருன்ற புரிதல் நமக்கு வேணும். நம்ம தமிழர்கள், அப்ப நம்மளை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய கட்சிகளும் தமிழ் கட்சிகளா இருக்கணும்.
ம்.
அவங்களோட செயல்பாடும் தமிழை ப்ரொமோட் பண்ணக்கூடிய செயல்பாடா இருக்கணும்.
இருக்கும். எக்ஸாக்ட்லி.
தமிழை எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணும்.
ம்.
தமிழை ப்ரொமோட் பண்ணாம அதை ஓரங்கட்டக்கூடிய வேலையை இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பண்ண முடியாது.
பண்ண.
ஏன்னா நாங்க தமிழர்கள், இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் தமிழர்களுக்கான கட்சிகள். நீங்க செய்யக்கூடிய அரசியலும் எனக்கான தமிழ் கல்ச்சருக்கான தமிழ் மொழிக்கான அரசியலாக தான் இருக்கணும்.
ம்.
ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கே அந்த மாதிரியான ஒரு சூழல் இல்லை, நேர் எதிரான ஒரு விஷயம் இங்கே நடந்துட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு. சரி, இதே மாதிரி தான் சார் இப்போ பராசக்தி படம் அது வந்துட்டு தமிழ் வேர்ஷன்ல தமிழ் வாழ்க அப்படின்ற மாதிரியான எழுத்துக்கள்லாம் இருக்கு சார். அதே தெலுங்கு வேர்ஷன் எடுத்துட்டோம்னா அதுல தெலுங்கு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இப்போ என்ன கொஸ்டின்னா இது வந்துட்டு ஹிஸ்டரியே தமிழ் அப்படின்றப்போ தெலுங்கு வாழ்க அப்படின்னு ஏன் மாத்தணும் சார்?
ஆந்திராவில் ரிலீஸ் பண்ணும்போது தமிழ் வாழ்க்கைனா ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இவ சொல்லுவாங்கல்ல அந்த பேர் என்ன,
ஆனா கதையே இங்க நடந்தது தானே சார், தமிழுக்கான கதை தான். அப்படி இருக்கப்போ அந்த இடத்துல மாத்துறது அப்படின்றது எதுக்கு?
அவங்களுக்கு இதெல்லாம் பிஸ்னஸ் தாங்க.
ம்.
அவங்க என்ன தமிழ் பற்றிலே இதெல்லாம் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு பிஸ்னஸ். பட் ஓகே, என்னோட விருப்பம் என்னவா இருக்கும்னா நம்மளோட அடையாளத்தை அங்கே கொண்டு போகிறது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இங்கிலீஷ் படத்தை பார்க்குறோம்ல, ஒரு இங்கிலீஷ் படத்தை பார்க்கும்போது பேட்ரியட்னு ஒரு படம் இருக்குது.
ம்.
அதில் பார்த்தோம்னா ஒரு சீனில் கடைசியில் அந்த கொடியை தூக்கிட்டு அப்படியே ஹீரோ ஓடுவார், மெல் கிப்சன் ஓடுவார். இந்தியாவில் ரிலீஸ் பண்ணும்போது இந்தியா கொடி தூக்கிட்டு ஓட மாட்டார்ல, அதே அமெரிக்க கொடியை தான் தூக்கிட்டு அவர் ஓடுவார். அந்த கதை தம் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டை மையமான ஒரு கதை. ஸோ அங்கேயுமே அந்த சூழல் அந்த கதையை ஏற்றுக்கிட்டு அந்த படத்தை அவங்க பார்க்கணும். அது அதுக்கு நீங்கள் ஓப்பனாக இருக்கணும். பட் பிஸ்னஸ் பண்ணும்போது நம்ம ஆட்கள் கமர்ஷியலாக தான் பார்ப்பாங்க. எனக்கு எக்ஸாக்டாக தெரில அப்படிலாம் சீன் இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் நீங்கள் சொல்லும்போது அஃப்கோர்ஸ் அந்த மாதிரி ஒரு பார்வை தான் இருக்கும்.
இருக்கு. ம்.
தளபதி படம் கூட முன்னாடி சொல்லுவாங்க, தமிழ் வேர்ஷனில் ரஜினி இறக்க மாட்டார்னு நினைக்கிறேன்ல, மம்முட்டி இறப்பாரா?
ம். ம்.
அங்கே இன்னொரு மலையாளம் வேர்ஷனில் வந்து ரஜினி இறப்பாருன்னு ஏதோ சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா சார், மாத்தி அமைச்சிருப்பாங்க. அந்த இது கிளைமேக்ஸையே வந்துட்டு மாத்தி இது பண்ணியிருப்பாங்க.
ஆமாம். ஸோ அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த விஷயங்களை மாற்றி அவங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறதுக்கு அல்டிமேட்லி இது பிஸ்னஸ் தானே.
மாத்தி.
ஸோ அவங்ககிட்ட பெரிய பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ்லாம் எதிர்பார்க்கறது கொஞ்சம் அதீதமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். சார், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விமர்சனங்கள் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வந்துட்டு தான் சார் இருக்கு. இதே நேரத்துல சீமான் அவர்கள் வந்துட்டு பாரதியாருக்காக ஒரு பொதுக்கூட்டம் வந்து அறிவிச்சிருக்காரு. இத்தோட இந்த பெரியார் விசஸ் பாரதியார்ன்ற செகண்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சிடுமா இல்லை இன்னும் தொடருமா சார்?
அப்படி நிறுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கே பாரதியார் அவர்கள் ஒரு பிராமணராக இருக்கார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இங்கே டார்கெட் பண்ணுற ஒரு விஷயம் நடக்குது. அது தேவையில்லை. நானுமே இந்த லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் அதில் புக்கு புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கேன்.
ம்.
பாரதியார் அவர்களை விமர்சித்து அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு பயங்கர கடுமையாக விமர்சிச்சுலாம் புக் போட்டிருக்காங்க, ஃபுல் புக்கெல்லாம் போட்டிருக்காங்க.
ம்.
அப்படிலாம் போட வேண்டிய அவசியமே இல்லை. அவர் வேற ஒரு காலகட்டத்தில் பிறந்தவர். அந்த காலகட்டத்தில் பெரும்பான்மையானவர்கள் அந்த மாதிரியான பார்வையை தான் கொண்டிருந்தாங்க.
ம். ம்.
ஸோ பாரதியார் அவர்கள் நீங்கள் இன்னைக்கு இருக்கிற மாதிரியான ஒரு புரட்சியாளராக அன்னைக்கு இருக்க முடியாது, அது வேற ஒரு காலகட்டம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு அவர் அந்த ஒரு விமர்சன பார்வையோட பார்க்குறாங்க. பார்க்கறது மட்டும் இல்லாமல் அவரோட எல்லாத்துக்கும் மோதிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது தேவையில்லை. இது பண்ணுறதால பொலிட்டிக்கலாக திராவிட கட்சிகளுக்கு தான் சிக்கல் வரும். இது அவங்க பண்ண வேண்டிய தேவையும் இல்லை. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அங்கே கொஞ்சம் ரேடிக்கல் அல்ட்ரா எலிமெண்ட்ஸ் இருக்காங்க.
ம். ம்.
அவங்க எல்லார்கிட்டையும் சண்டைக்கு போகிறது, இங்கே பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்த பாரதியார்கிட்டையும் சண்டைக்கு போய்கிட்டு இருக்காங்க. அது தேவையே இல்லை.
சார், நீங்க சொன்ன மாதிரி திராவிட கட்சிகளை இப்ப குறிப்பா சொன்னா டிஎம்கேவே வந்துட்டு பாரதியார் விமர்சனிக்கல அப்படின்றப்போ அதை சப்போர்ட் பண்ற ஆட்கள் தான் விமர்சனம் பண்றாங்க, இதனால வந்துட்டு டிஎம்கே ப்ராப்ளம் வரும் அப்படின்னா அவங்க இதை ஸ்டாப் பண்ணணும் தானே சார்? ஆனா இப்போ வரைக்கும் எந்த ஒரு இதுவும் சொல்லாம இருக்காங்களே.
பட் இது எப்போவுமே ஹிஸ்டாரிக்கலாக இருக்கிறது தான்.
ம்.
திமுக ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க, திகால இருக்கவங்க அப்புறம் மற்ற பெரியாரி அமைப்புல இருக்கவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போவாங்க. இது எப்போவுமே நடந்துக்கிட்டே தான் இருக்கும். திமுக போகிறத விட இவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக இன்னும் ரெண்டு ஸ்டெப் போவாங்க. சில நேரங்கள் அந்த மாதிரி பேக் ஃபயர் ஆகும்.
ம்.
பேக் ஃபயர் ஆகும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ரைட், நம்ம செய்யறது நமக்கே பாதிப்பு ஏற்படுது அப்படின்ற சூழல் ஏற்படும் போது அப்படியே குவைட்டாக ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஒரு பாயிண்ட்ல பத்திரிகையாளர் ஷபீர் அட்டாக் பண்ணாங்க.
ம்.
கொஞ்சம் காட்டமான மதம் ரீதியான விமர்சனங்கள்லாம் வச்சு பேசினாங்க. அதுக்கப்புறம் அது சில இடங்கள்ல பேக் ஃபயர் ஆச்சு. அதுக்கப்புறம் டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அது மாதிரி இங்கேயும் ஒரு பாயிண்ட்ல டேமேஜ் ஏற்படுதுன்னா ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
ரொம்ப நன்றி சார், நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.